மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயம் பெரியவங்கள்லேருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே ஆட்டி படைக்குது. அதனால குழந்தைகள் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறத பெரும்பாலான பெற்றோர்கள் கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை. ஏதோ கோபத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோம். குழந்தைகளோட மனநலனில் அக்கறை எடுத்துக்கல அப்படின்னு சொன்னால் அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஒவ்வொரு குழந்தைகள்கிட்டையும் மன அழுத்த பாதிப்புக்குரிய அறிகுறிகள் ஒவ்வொரு விதமாக வெளிப்படும். சில குழந்தைகள் பார்த்தாங்கன்னா எப்பவுமே கவலை தேர்ந்த முகத்தோட காட்சி அளிப்பாங்க. சில குழந்தைகள் யார்கிட்டையும் பேசாம முகத்தை உம்முன்னு வச்சுப்பாங்க. சில குழந்தைகளோட பேச்சுல ஆதங்கமும் கோபமும் வெளிப்படும். குழந்தைகள் மன அழுத்த பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கு வீட்டுச்சூழல் தான் பெரும்பாலும் காரணமா இருக்கு. சில பெற்றோர்கள் வந்துட்டு அடிக்கடி சண்டை போடுறதையே வாடிக்கையா வச்சுட்டு இருப்பாங்க. குழந்தைகள் முன்னாடி கடும் வாக்குவாதத்துல ஈடுபடும் போது அது அவங்கள ரொம்பவுமே பாதிக்கும். ஒரு சில பெற்றோர்கள் குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர்த்தோட அன்பும் கிடைக்காம ஏங்குறதோட தாம் அவங்களுக்கு பாரமா இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு குழந்தைகள் வந்து தங்களையே வருத்திக்குவாங்க. குடும்பத்துல தொடர்ந்து நடக்கிற குழப்பங்களும் குழந்தைகளோட நிம்மதியை கெடுத்துரும். பெற்றோர்கள் மன அழுத்த பாதிப்புக்கு உள்ளாகும் போது அது குழந்தைகளையும் பாதிக்கும். மிக நெருக்கமானவங்களோட பிரிவு, உறவினர்களோட பெற்றோருக்கு ஏற்படுற மனஸ்தாபம், செல்ல பிராணிகளோட இறப்பு, தாங்க முடியாத இழப்பு, அடிக்கடி ஏற்படுற உடல்நல குறைபாடு, இந்த மாதிரி காரணங்கள் குழந்தைகளை மன அழுத்தத்துக்கு சீக்கிரமே உள்ளாக்கிடும். குழந்தைகளோட நடவடிக்கைகளை கண்காணிச்சு அவங்களோட மன வருத்தங்களை போக்குறது பெற்றோரோட கையில தான் இருக்கு. மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பெற்றோரோட பேசுறதுக்கு ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அவங்கள அப்படியே விட்டு விடாம ஆறுதலா பேசி பிள்ளைகளோட மன வருத்தங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா குழந்தைகிட்ட நெருங்கி பழகுற உறவினர்கள் இல்லைன்னா குழந்தைகளோட நட்பு வட்டாரங்கள் மூலமா அவங்களோட மனக்குறைகளை அறியணும். அதை விட குழந்தைகளோட செலவிடுற நேரத்தை நம்ம அதிகப்படுத்துறது பார்த்தீங்கன்னா பிரச்சனையோட வீரியத்தை குறைக்கிறதுக்கு பெரிய உதவி செய்யும். அவங்களோட மனம் விட்டு பேசுறது மூலமாக தான் மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவங்க பேசுறதை நம்ம பொறு பொறுமையாக கேட்கணும். அவங்க மனவேதனையில பேசிட்டு இருக்கும்போது குறுக்கிட்டு பேசுறதோ இல்லைன்னா வேற எங்காவது கவனத்தை செலுத்திட்டு கேட்கறதோ கூடாது. அவங்க மேல குறை சொல்லவும் கூடாது. நீ ஏதாவது தவறு செஞ்சிருப்ப, உன்னோட நடவடிக்கையே சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனசு நோகிற மாதிரி வார்த்தைகளை கொட்டக்கூடாது. அவங்க பேசி முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு அவங்க பேசுறதை வச்சுட்டே நம்ம என்னென்ன சின்ன விஷயங்களையெல்லாம் வந்துட்டு எப்படி கற்பனை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக பேசி புரிய வைக்கணும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.